வணக்கம் friends, welcome to my channel. இன்று 1.9.2025 திங்கள் கிழமை, கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று தவிப்பும் குழப்பமும் நிறைந்த நாளாக இருக்கும். முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுதும் சென்று விடுவதால் நாள் முழுவதுமே மௌனம் காத்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். பல நாள் முடியாமல் இருந்த காரியங்கள் கூட தாமாகவே முடிவடைவதை பார்த்து மன நிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சற்று வேலை சுமை அதிகமான நாளாகவே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் முடிக்க முடியாமல் ஒரு சில தடைகள் வருவதால் குழப்பமும் தவிப்பும் இருக்கவே செய்யும். இன்று நாள் முழுவதுமே நிதானமாக நடந்து கொள்வதோடு மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதனால் வரை இருந்த கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு சிறுதூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு இன்று குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்திருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சற்று தடுமாற்றமும் ஏமாற்றமும் ஏற்படவே செய்யும். முடிக்க வேண்டிய அத்தியாவசிய பணிகளை கூட முடிக்க முடியாமல் தடைகள் வருவதால் ஒருவித குழப்பம் இருக்கவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று முக்கிய காரியங்கள் செய்வதாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக நிறைவேறும் நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் தீர்க்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாள் குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். குடும்பத்திலும் சிறு சிறு பிரச்சனைகளும் உடல் நலக் கோளாறுகளும் இருந்து கொண்டே இருந்தன. அவை யாவும் முற்றிலும் நீக்கப்படுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுநாள் வரை தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டமும் ஏற்றமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, பல நாளாக இருந்த குழப்பத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுநாள் வரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டுவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கட்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.